Peacemakers of Christo.
உன் குடும்பம் கூட்டு குடும்பமா இல்லை தனி குடும்பமா இல்லை அனாதை குடும்பமா? யோவான் சுவிசேஷம் 17வது அதிகாரம் 21வது வசனத்திலே, எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களா? தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களா? இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே நீர் வாழ்ந்த பொழுது அப்பா, நீர் சென்ற இடமெல்லாம் உம்முடைய சீடர்கள் வந்தார்கள் ஆண்டவரே. அவர்களை நீர் அனாதையாக ஆக்கவே இல்லை சுவாமி. நீர் மரித்த பொழுதும் அவர்களுக்கு ஒரு துணையாளரை, பரிசுத்த ஆவியை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. நன்றி சுவாமி. நீ அனாதை இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்குள்ளாய் வாழ்வேன். எங்கு 2-3 பேர் கூடி என் நாமத்திலே ஜெபிக்கிறீர்களோ அங்கு அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொன்ன தெய்வமே, நன்றி அப்பா, நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. அப்பா, இன்று எத்தனையோ பெற்றோர்கள் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு அந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளும் நல்லபடியாக வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, காலப்போக்கிலே எத்தனையோ பிள்ளைகளுக்கு, எத்தனையோ மருமகள்களுக்கு, எத்தனையோ மருமகன்களுக்கு ஆண்டவரே தன்னுடைய அப்பா அம்மாவோட மாமா அத்தையோட வாழ பிடிக்கல சுவாமி. ஆண்டவரே, அண்ணன் தம்பிகளோட வாழ பிடிக்கல ஆண்டவரே, அக்கா தங்கைகளோடு வாழ பிடிக்கல சுவாமி. இவங்கள்ட்ட இருந்தா நான் நிம்மதியா இருக்க முடியாது, இவர்கள்ட்ட இருந்தா என் வாழ்க்கை கெட்டு போயிரும், பணமே சம்பாதிக்க முடியாது, வீடு கட்ட முடியாது, இது உருப்படாத குடும்பம், இது ஞானம் இல்லாத குடும்பம் என்று ஆண்டவரே பெத்த பிள்ளைகளும் கட்டுன மருமக மருமகளும் ஆண்டவரே சொல்லி எங்களை விட்டு ஓடி விடுகிறார்கள் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, இன்று தன்னந்தனியாக ஓடின குடும்பங்கள் தான் ஏராளம் ஏராளம். அம்மா அப்பாவோட வாழ பிடிக்கல என்று ஓடின பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா என் நேச பிதாவே, இது கூட்டு குடும்பம் அல்லவா சுவாமி. நீ சொன்னீர், தந்தை என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, என்னில் விசுவாசம் கொள்கிறவன் மத்தியில நான் வாழ்வேன், அவர்களுக்குள்ளாய் நான் இருப்பேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஏசப்பா, இன்று நீ இல்லாததுனால இந்த குடும்பம் எல்லாம் சிதைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. அண்ணன் தம்பிகள் அடித்து கொண்டு பிரிந்து கிடக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அக்கா தங்கைகள் பல வருடங்களாக பேசாத வாழ்க்கை வாழ்கிறார்கள் ஆண்டவரே. இந்த உறவுகள் எங்கே அப்பா? இந்த இரத்த பந்தங்கள் எங்கே ஆண்டவரே? இந்த கிறிஸ்தத்துவம் எங்கே ஆண்டவரே? இந்த சகோதரத்துவம் எங்கே ஆண்டவரே?
அப்பா, கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழ்வதில்லை ஆண்டவரே. அப்பா, மன கஷ்டங்கள், மன கசப்புகள் ஆண்டவரே, மன வெறுப்புகள் ஆண்டவரே, பிள்ளைகள் ஒன்றாக வாழ்வதில்லை ஆண்டவரே. அப்பா, வெளிப்படையாக பேசுவதில்லை ஆண்டவரே. அப்பா, தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில்லை ஆண்டவரே. பொறுமை இல்லை அப்பா, கோபங்கள் ஆண்டவரே, அவசர புத்திகள் சுவாமி ஆண்டவரே. உடனே முடிவு எடுக்கிறார்கள் ஆண்டவரே. இவன் நல்லவன் அல்ல, அவனோடு வாழ முடியாது என்று, இவள் நல்லவள் அல்ல, உடனே அவளோடு வாழ முடியாது என்று டிவோர்ஸுக்கு அப்ளை பண்றாங்க சுவாமி. சேர்ந்து வாழவே முடியல ஆண்டவரே. இன்னைக்கு திருமணம் ஆயும் எத்தனையோ சன்னியாசிகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, திருமணம் ஆயும் எத்தனையோ கன்னியர்களாகவே வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, ஒன்றாக வாழ்ந்தும் டிவோர்ஸோடு வாழ்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, ஒரே குடும்பத்துல பிரிவினைகள் ஏராளம் ஏராளமாக மாறி போய் விட்டதா ஆண்டவரே. அப்பா, உன் சகோதர சகோதரிகள் பாவம் செய்தால் அவர்கிட்ட போய் பேசு என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆனால் உம் கிறிஸ்தவ பிள்ளைகள் என் உயிர் போனாலும் அவன்கிட்ட நான் பேச மாட்டேன், என்ன நான் செத்தாலும் அவன் வரக்கூடாது என்று சொல்லுகிற நாவுகள், கடின இருதயங்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையை சொன்னால் ஒரு சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க ஆண்டவரே. ஆனால் அதில் தானே ஆண்டவரே நீர் வாழ்கிறீர். அப்பா, அந்த உறவுக்குள்ளாய் தானே ஆண்டவரே நீர் வாழ்கிறீர். அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் சேர்ந்து வாழணும் ஆண்டவரே, ஒற்றுமையாக வாழணும் ஆண்டவரே. கலந்து ஆண்டவரே அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகளுடைய உறவுகளை மேன்மைப்படுத்தி வாழணும் ஆண்டவரே. இந்த சொத்துல என்ன ஆண்டவரே இருக்குது? இந்த சுகத்துல என்ன ஆண்டவரே இருக்கிறது? தனிமையில என்ன ஆண்டவரே இருக்குது? ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் அனைவரும் பொறுமையா போகணும் சுவாமி. ஆண்டவரே, விட்டு கொடுத்து போகணும் ஆண்டவரே. அப்பா, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்ற பழமொழி இருக்கிறதல்லவா ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் மன்னித்து வாழணும். இந்த குடும்பத்துல ஒற்றுமையை கொண்டு வாங்க. அண்ணன் தம்பிகள் செய்த பாவங்களை பிள்ளைகள் மன்னிக்கணும் ஆண்டவரே. அக்கா தங்கைகள் செய்த பாவங்களை பிள்ளைகள் மன்னிக்கணும் ஆண்டவரே. கணவன் செய்த பாவங்களை பிள்ளைகள் மன்னிக்கணும் ஆண்டவரே. மனைவி செய்த பாவங்களை கணவன் மன்னிக்கணும் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இந்த மன்னிப்பில் தானே ஆண்டவரே நீர் இருக்கிறீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு மத்தியிலும் சமாதானத்தை நீர் வைக்க வேண்டும் என்றோ, அந்த சமாதானத்தில் நீர் வாழ வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை.
திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருளுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் கொடுத்த அந்த பத்தாத துணி, பயன்படுத்தாத துணி, பழைய துணி மற்றுமாக நோட்டு, பேனா, புஸ்தகங்கள், சோலார் லைட் அனைத்தையும் எங்களுடைய சபை ஸ்தாபகர் மோஸ்ட் ரெவரண்ட் பிஷப் ஹிபோரா குசாலா முன்னிலையிலும், எங்களுடைய சபை தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் கிஷோர் பாபு முன்னிலையிலும் எல்லா ஏழை எளிய பிள்ளைகளுக்கும் இது அனுதினமும் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை தான் நீங்க இந்த போட்டோல பாக்குறீங்க. தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு, பேனா, புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஆண்டவரை நோக்கி உங்களுடைய கருத்துக்களுக்காக ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் நவநாளிலும் உன்னத திருப்பலியிலும் சமர்ப்பித்து பேர் பேராக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தயவு செய்து அனுப்புங்கள். ஒருவேளை உங்களுடைய நீண்ட நாட்கள் கருத்துக்கள் நிறைவேறவில்லை என்றால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்க. 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் திருப்பலியிலும் நவநாளிலும் உங்க பேர்களையும் கருத்துக்களையும் சொல்லி அர்ப்பணிப்போம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்கு கிரகோரியன் மாஸ், கிரகோரியார் திருப்பலி 30 திருப்பலி தொடர்ந்து ஒரே குருவானவர் உங்களுக்காக ஜெபிப்பார். அதையும் நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இந்த எண்ணெய் எல்லா நோய்களுக்கும் பயன்படும், வலிகளுக்கு பயன்படும். ஆஸ்மா வலி, நெஞ்சு வலி, மூச்சு வலி, முழங்கால் வலி, மூச்சு வாங்கல், மூச்சு திணறல் அனைத்திற்கும் இது ஒரே எண்ணெய் தான். இதை வாங்கி நீங்கள் தயவு செய்து எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்துங்க, வலிகளுக்கும் பயன்படுத்துங்க தெய்வ பிள்ளைகளே.
ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம். அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதுவதற்காக பயன்படுத்திய ரகசிய ஜபங்கள் உடையவை. இதையும் நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. இது செய்வினைகளை அகற்றும், கட்டுகளை உடைக்கும், வளராத குடும்பத்திற்கு வாழ்வு அளிக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனல் நீங்க எத்தனையோ பேர் பாக்குறீங்க. தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக. இந்த ஊழியத்தை கடவுள் உங்க கரத்துல கொடுத்திருக்கிறார். இதை நீங்களும் தாங்கும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். God bless you all.